தஞ்சையில் மின்கம்பம் சரிந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அருள் ரூஸ்வெல்ட் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அருள் ரூஸ்வெல்ட், உயிரிழந்த அந்த நபர் யார்? அவரது உடல் தற்போது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறது?
ஆ, வணக்கம் தனலட்சுமி. அதாவது செயல்படாத மின்கம்பத்தில் ஏறி மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் மர மரத்தை வெட்டும் போது மின்கம்பம் சரிந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தஞ்சையில் பெரும் பரபரப்பையும் அப்பகுதி பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது க- அதாவது க- கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சுப்பிரமணியன். இவர் தனது மருமகளை காண்பதற்காக தஞ்சைக்கு வந்துள்ளார். பின்னர் பெரிய கோயில் அருகே இளநீர் கடை நடத்தி வரும் மருமகளின் அம்மாவை சந்தித்த பேசிக் கொண்டிருந்த போது அப்போது மாநகராட்சி ஒப்பந்த ஊழியர் எந்த ஒரு முன்னறிவிப்பின்றி சொல்லாமல் அந்த பகுதியில் செயல்படாத மிகவும் துருப்பிடித்த நிலையில் இருந்த மின்கம்பத்தில் மரத்தில் ஏறி மரத்தை அருகில் இருந்த மரத்தை வெட்டியுள்ளார். அப்போது அவரின் பாரம் தாங்காமல் மின்கம்பம் சரிந்து விழுந்து விழுந்தது. இதில் கீழே நின்றிருந்த சுப்பிரமணியன் வயது அறுபது மீது மின்கம்பம் விழுந்தது. இந்த விழுந்த இடத்திலே சம்பவ இடத்திலே அவர் உயிரிழந்தார். மேலும் ஒப்பந்த ஊழியருக்கு இது காயம் ஏற்பட்டது. இது குறித்து தஞ்சை தெற்கு மாவட்ட காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விரைந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். மருமகளை காண வந்த இடத்தில் உறவினர் உயிர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அருள் ரூஸ்வெல்ட்.
பிள்ளைகளை படிக்க வச்சு.